Hello friends, welcome back to Ritish real estate. இன்றைக்கி நம்மளுக்கு ஒரு அழகான தென்னந்தோப்பு ஒன்று, அது ரோடு ஃபேஸில் வேலைக்கு வந்திருக்குங்க. இந்த இடத்தோட லொக்கேஷன் எங்கே இருக்குது, கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்கு எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை மறந்துடாமல் subscribe பண்ணிக்கோங்க. அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், உங்கள் ரிலேட்டிவ்ஸ் சர்க்கிளில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு ஒரு அக்ரி ஓரியன்டாக வாங்கி போடக்கூடிய நபர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து என்ன சொல்ல வரன்றது புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ குழப்பலாம். நம்ம திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல்லேருந்து ஐயம்பாளையம் செல்லக்கூடிய சாலையில், அதாவது செம்பட்டிலேருந்து ஜஸ்ட் ஒரு 8 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்மளுக்கு அதுவும் ரோடு ஃபேஸில் ஒரு தென்னந்தோப்பு விலைக்கு வந்திருக்குங்க. இந்த தென்னந்தோப்பை பொறுத்த அளவுக்கு நம்மளுக்கு ரோடு ஃபேஸில் அமைஞ்சிருக்குங்க. ரோட்டில் இருந்த மேனிக்கே அப்படியே ரோட்டிலேருந்து வந்து கட் ரோடு ஃபேஸில் நம்ம ரோட்டில் இருந்த மேனிக்கே அப்படியே நம்ம தோட்டத்தில் போகிற மாதிரி ஃபெசிலிட்டிஸோடு இந்த தென்னந்தோப்பு அமைஞ்சிருக்குங்க. இன்னொன்று கேட்டிங்கன்னா இது மொத்தம் முன்னாடி இருக்கக்கூடிய மரங்கள் வந்து ஒரு 20 to 25 மரம், 25 வயசு மரமாகவும், பின்னாடி இருக்கக்கூடிய மரங்கள் எல்லாமே ஒரு 10 to 12 வயசு மரமாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இது பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு ஒரு கிணறு, 4 போரு செப்பரேட்டாக நம்மளுக்கு கிடைக்குதுங்க. அதுவும் நம்ம இடத்த ஒட்டினாப்புலேயே ஓடையும் அமைஞ்சிருக்குங்க. அதாவது தண்ணீர் செல்லக்கூடிய ஓடை, அந்த ஓடை அமைஞ்சிருக்கு. அதனால் வாட்டர் சோர்ஸுக்கு வந்து எந்த ஒரு பஞ்சமும் இல்லாத ஏரியாவும், வாட்டர் சோர்ஸ் அதிகம் கிடைக்கக்கூடிய ஏரியாவாகவும் நம்மளுக்கு இந்த தோட்டமானது அமைஞ்சிருக்குங்க. இந்த தோட்டத்தோட மொத்த பரப்பளவு பார்த்திங்கன்னா மொத்தம் 5 ஏக்கர் 50 சென்ட்டுங்க. அதாவது 7 ஏக்கர் 50 சென்ட் இருக்குது. தோட்டத்தை மட்டும் 5 ஏக்கர் 50 சென்ட் கொடுக்குறாங்க. இல்லை நம்மளுக்கு 2 ஏக்கர் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எம்டி லேண்டாக இருக்குது. அந்த 2 ஏக்கரையும் நம்ம மொத்தமாக சேர்த்து எடுத்துக்கலாம். நம்மளோட இந்த தோட்டத்தை பொறுத்தளவுக்கு வாட்டர் லெவல் எல்லாமே ரொம்ப அதிக வாட்டர் சோர்ஸ் கிடைக்கக்கூடிய ஏரியாவாகவும் அமைஞ்சிருக்குங்க. இந்த கிணத்துல பார்ப்பீங்க, கிணத்துல பார்த்தீங்கன்னா நம்ம மேலேருந்து பார்த்தாவே அதிகபட்சம் ஒரு 10 அடி டிஸ்டன்ஸில் தான் கிணத்துல தண்ணி இருக்குது. அதே மாதிரி இந்த ஏரியா பொறுத்த அளவுக்கு மழையும் அப்பப்போ பேஞ்சிட்டு தாங்க இருக்கும். அதனால் நம்ம வந்து அதிகபட்சம் வாட்டர் யூஸ் பண்ண வேண்டிய அவசியமும் கிடையாது தென்னந்தோப்பு பொறுத்த அளவுக்கு. அதே மாதிரி நம்ம தண்ணி தேவைப்பட்டால் கூட போர்லேருந்து கூட கனெக்ட் பண்ணி எடுத்து விட்டுக்கலாம். நம்ம கிணறு வந்து யூஸ் பண்ண அவசியம் கிடையாது. அதே மாதிரி போர்லேருந்து மேனிக்கே நம்ம கிணறுக்கு தண்ணியை ஃபில் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா போர்லேருந்து செப்பரேட்டாக கிணறுக்கும் நம்ம எடுத்து விட்டுக்கலாம். அதே மாதிரி இந்த தோட்டத்தை பொறுத்தளவு ஒரு மோட்ரு ரூம் காட்டினேன், மோட்ரு ரூம் போச்சு இல்லைங்களா, அதுதான் நம்ம அந்த இது இருக்கக்கூடியது. அதே மாதிரி ஃப்ரீ சர்வீஸு, 5 HP service இதுவும் நம்மளுக்கு கிடைக்குதுங்க. அதே மாதிரி இந்த ஏரியா பொறுத்தளவுக்கு, இந்த தோட்டத்தை பொறுத்தளவுக்கு நம்ம இந்த தோட்டத்தை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்கினோம் அப்படின்னா நம்ம வந்து இங்கே வந்து ஒரு ஆளை வேலைக்கு வச்சுட்டு கூட அவங்களுக்கு ஒரு 2 பால் மாடு வாங்கி கொடுத்தா கூட, இல்லை ஒரு ஆடோ மாடோ ஏதோ ஒன்று வாங்கி கொடுத்தா கூட அவங்க அதையே பார்த்துட்டு நம்ம தோட்டத்தையும் பராமரிப்பு பண்ணிவிட்டு பார்க்கக்கூடிய ஃபெசிலிட்டிஸோடு நம்மளுக்கு அமைஞ்சிருங்க. அதே மாதிரி இங்கே வேலையாட்களை பொறுத்தளவுக்கு பக்கத்துலேயே நம்மளுக்கு ஜஸ்ட் ஒரு 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே வேலையாட்களும் கிடைக்கிறாங்க. அதுவும் ஊரடியில் நம்மளுக்கு இந்த தோட்டமானது அமைஞ்சிருங்க. ஜஸ்ட் ஒரு ஊர்லேருந்தே ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தாங்க இந்த தோட்டமானது அமைஞ்சிருக்கு. நம்ம ஏரியா பொறுத்தளவுக்கு சுற்றிக்க தென்னந்தோப்பு தாங்க. இந்த ஏரியா பொறுத்த வரையுமே சுற்றிக்க தென்னந்தோப்பு அமைஞ்சிருக்கக்கூடிய பகுதியாகவும் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி தேங்காய் பார்த்தீங்க இல்லையா, அதே மாதிரி நல்ல ஒரு பெருவட்டான காயும் நல்ல ஈல்டு தரக்கூடிய தோட்டமாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருங்க. ஒரு வெட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 1 to 1.5 லட்சம் வரைக்கும் காய் வெட்டுதுன்னு சொன்னாங்க. அதையும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி காய் உங்களுக்கு காட்டியிருக்கேன். எல்லாத்துக்குமே சொட்டு நீர் பாசன முறையில் தண்ணீர் பாய்ச்சிட்டு இருக்காங்க. இல்லை நம்ம ஓடை வாய்க்கால் வேணுமா ஓடை வழியாக கூட நம்ம பாய்ச்சிக்கலாங்க. இந்த வீடியோவோட ஆரம்பத்துலேயே சொல்லியிருப்பேன், இது வந்து மொத்தம் 5 ஏக்கர் 50 சென்ட்டு, 2 ஏக்கர் எம்டி லேண்டு இருக்குது. அதுவும் வேணும்னா மொத்தமாக 7 ஏக்கர் 50 சென்டாகவும் நம்ம வாங்கிக்கலாம். இதற்காக அவங்க சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு வந்து 35 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாதுங்க. எந்த அளவுக்கு குறைச்சி பேசி வாங்கி தர முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சி பேசி வாங்கி தரவும் நாங்கள் ரெடியாக இருக்கோம். இந்த தோட்டமானது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்களே வந்து உங்களை விசிட் பண்ணி நேராக கூட்டு போய் காட்டுறோம். தோட்டம் நம்மளுக்கு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா நம்ம நேராக ஓனர்கிட்டே உட்கார வச்சு உங்களுக்கு சிட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி தரவும் நாங்கள் ரெடியாக இருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு விலையை குறைச்சி அந்த அளவுக்கு பேசி வாங்கி தர முடியுமோ அந்த அளவுக்கு விலையை குறைச்சி பேசி வாங்கி தரவும் நாங்கள் ரெடியாக இருக்கோம். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் ஒரு தென்னந்தோப்பு இந்த மாதிரி பார்த்துட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு ஆதரவு தருவீங்களோ அந்த அளவுக்கு எங்கள் நாளுக்கெல்லாம் எங்கள் சேனலுக்கு குரோத் ஆகி போயிட்டே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Ritish real-estate. கடைசி வரைக்கும் நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Okay friends, thank you.